திரு நரேந்திர மோடி போற இடத்துலலாம் சொல்றாரு, திமுக ஆட்சிக்கு வந்தோன்னு வாழ்றது ஒரு குடும்பம் தான், அது திமுக குடும்பம் தான், கலைஞர் குடும்பம் தான். ஆமா, ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான். நான் கேட்கிறேன் திரு மோடி அவர்களே, ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே, நீங்க ஆட்சிக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு, உங்களால வாழ்ந்தது எந்த குடும்பம்? ஒரே ஒரு குடும்பம் தான். மோடியுடைய மிக மிக நெருங்கிய நண்பர் திரு அதானி. அதாவதுமா, இந்த 9 வருஷத்துல மட்டும் அவருடைய அந்த அதானி கம்பெனிங்கிறது கிட்டத்தட்ட 1000 மடங்கு வளர்ச்சி. உலக பணக்காரர் பட்டியலில் திரு அதானி அவர்கள் 2வது இடம். அனைத்து பொதுத்துறையும் தூக்கி அதானி கையில கொடுத்துட்டாரு. அதானி தண்ணி பாட்டில் வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்தது மட்டும்தான் திரு மோடி அவர்கள் செஞ்ச ஒரே சாதனை. மக்களுடைய ஆதரவு பெற்று முதலமைச்சரானவர் நம்முடைய தலைவர் அவர்கள். கரெக்டா? யார் காலையாவது விழுந்தாரா? டேபிள் சாருக்குள்ள பூந்தாரா? தவழ்ந்து போனாரா? அப்படி வானவர் யாரு? யாருன்னு தெரியுதாமா? தெரியுதா யாருன்னு? என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி பார்த்தீங்களா? தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைம்மா, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலேயே இப்படி ஒரு முதலமைச்சரானா கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் இல்லாத ஒரே எதிர்கட்சி தலைவர். இப்போ எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சர் ஆனார்னா இப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. என்ன பண்ணிட்டு இருக்காரு? கீழே படுத்திருக்கிறது யாருன்னு தெரியுதா? இல்ல, அவர் தலைவர் வேற பேர் வச்சிருக்காரு, பாதம் தாங்கி பழனிசாமி. பாதம் தாங்கி பழனிசாமி இப்படிதான் முதலமைச்சர் ஆனாரு. கீழே என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியுதா? சில்லறை சில்லறை தேடிட்டு இருக்காரு. இப்படி முதலமைச்சராகி இப்போ 2 நாளா இதை வந்து ரொம்ப பெருமையா வேற பேசுறாரு. ஆமா, அந்த அம்மா காலில் விழுந்து தான் நான் முதலமைச்சரானேன், நான் தவழ்ந்து தவழ்ந்து தான் போனேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் கேட்கிறாருமா. அதாவது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவார். இப்போ என்ன விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, என்ன தெரியுமா சொல்றாரு? உதயநிதிக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் கல்லை தூக்கி காட்டுறாரு, கல்லை தூக்கி காட்டுறாரு. எந்த கல்லு? உதயநிதிக்கு எப்ப பார்த்தாலும் வேற வேலையே இல்லை, வெறும் கல்லை மட்டும்தான் காட்டுவாரு, வெள்ளை கல்லை மட்டும்தான் காட்டுவாருன்னு. இதோ வச்சிருக்கிறேன், இதோ இதுதாம்மா அந்த கல்லு, இதான் அந்த கல்லு. திருப்பி காட்டுறேன். நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் அந்த கல்லை காட்டிக்கிட்டே தான் இருப்பேன், உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருப்பேன்.
இது எப்போ தெரியுமா அடிக்கல் நாட்டினாங்க? 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வச்சது ஒரே ஒரு கல், அந்த கல்லையும் நான் பிடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கல்லை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் கல்லை திருப்பி தரமாட்டேன். இன்னொன்று யோசிச்சு பாருங்கம்மா, இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை நம்ம தமிழ்நாட்டில் அடிக்கல் நாட்டினாங்கல்ல, இது ஒன்றிய அரசுடைய நிதி. இதன் பிறகு 5 மாநிலங்கள்ல, பாஜக ஆளுகின்ற 5 மாநிலங்கள்ல இதே மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டி மருத்துவமனையை கட்டி அதெல்லாம் செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. நம்முடைய தலைவர் சென்னையில சைதாப்பேட்டையில கலைஞர் நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அறிவிச்சாரு. ஒரு வருஷத்துல கட்டி முடிப்பேன்னு சொன்னாரு. 10 மாசத்துல கட்டி முடிச்சு சாதனை படைச்சவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். இதுதான் மோடி அரசுக்கும் திராவிட மாடல் அரசுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுவார்மா. 2021 தலைவர் அவர்கள் முதலமைச்சரானாங்க. அப்ப தமிழ்நாட்டோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது கோவிட் தொற்று, இரண்டாவது பேரலை ஞாபகம் இருக்கா? நரேந்திர மோடி வந்து உங்களை பார்த்தாரா? வந்து ஏதாவது நிதி ஒதுக்கீடு செஞ்சாரா? இழப்பீடு ஏதாவது கொடுத்தாரா? என்ன பண்ணாரு? என்ன சொன்னாரு? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, வீட்டை தாப்பா போட்டுக்கோங்க, யாரும் வெளில வராதீங்க, ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்காதீங்க, எல்லா கடைகளையும் இழுத்து மூடுங்க, எவனும் தெருவுக்கு வரக்கூடாது, யாரும் எந்த வேலையும் செய்யக்கூடாது, 6 மாசம் வீட்டுல பட்டினி கிடங்க சொன்னாரா இல்லையா? ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணாருமா, எல்லாரும் விளக்கு பிடிங்க, எல்லாரும் ஒரு நாள் விளக்கு பிடிங்க, எல்லாரும் கையில தட்டு வச்சுக்கோங்க, ஒலி எழுப்புங்க, அந்த ஒலி அந்த சத்தத்தை கேட்டு கோவிட் வைரஸ் பயந்து ஓடி போயிடும்னு சொன்னாரா சொல்லலையா? சரி, இப்போ உண்மையை சொல்லுங்க, இப்போ உண்மையை சொல்லுங்க, எத்தனை பேர் பண்ணீங்க? பரவாயில்ல சொல்லுங்க. யாருமே பண்ணலையா? தாய்மார்கள் நீங்க சொல்லுங்க, யாருமே பண்ணலையா? பயத்திலேயாவது பண்ணிருப்பீங்கல்ல. சரி, வர்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு நீங்க போய் உதயசூரியன் சின்னத்துல தம்பி அருண் நேரு அவர்களுக்கு நிச்சயம் நீங்க வாக்களிச்சு 6 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நான் ஒரு பக்கம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், திட்டங்கள், என்னென்ன செய்ய போறோம் இதெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னொரு பக்கம் திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்காருங்க, ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி. அவர் கடந்த 10 வருஷமா இந்தியாவை ஆண்டுட்டு இருக்காரு. ஏதாவது செஞ்சாரா? 2016ஆம் ஆண்டு என்ன தெரியுமா பண்ணாரு? நடு ராத்திரி எந்திரிச்சு என்ன பண்ணுன்னு தெரியாம திடீர்னு எந்திரிச்சு திடீர்னு 1000 ரூபா நோட்டு 500 ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொன்னார். நடந்ததா இல்லையா? லட்சக்கணக்கான பேர் ஏடிஎம் வாசல்ல நின்று வெயில்ல நின்று இறந்து போனாங்க. ஏன்னு கேட்டா கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன்னாரு, புதிய இந்தியா பிறக்க போகுதுன்னாரு. யாராவது பாத்தீங்களா? புதுசா பிறந்த இந்தியா இங்க பாத்தீங்களா? எல்லா கருப்பு பணத்தையும் ஒழிச்சு அனைவருடைய வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் ரூபா போட போறேன்னாரு. 15 பைசாவது போட்டாரா? இருக்கிறதையும் புடுங்கிக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நான் இந்த முறை அவரை பேர் சொல்லி கூப்பிட போகிறதில்ல. அவர் ஒன்றிய பிரதமர், இப்போ வரைக்கும் அவர் தான் ஒன்றிய பிரதமர். 4ஆம் தேதி வரைக்கும் அவர் தான் ஒன்றிய பிரதமர், சரியா? அவருக்கு நாம அத்தனை பேரும் நான் ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன். உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், நீங்கள் இனிமே அவரை பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன். இதுதான் தமிழ்நாட்டு மக்கள். நீங்க இனிமே திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களை என்னன்னு கூப்பிடணும்? என்னன்னு கூப்பிடணும்? ஏன்னு சொல்லிடுறேன். இதுவே செல்லா காசு தான், இதுவே செல்லா காசு தான். ஆனா ஏன் 29 பைசாங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு ஜிஎஸ்டி வரி கட்டுறோம், சரியா? ஜிஎஸ்டி வரியா நாம 1 ரூபா ஒன்றிய அரசுக்கு கொடுத்தோம்னா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாரு? வெறும் 29 பைசா. ஆனா மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறாரு. யார்? நம்ம பணத்தை, நாம கட்டியிருக்கக்கூடிய வரி பணத்தை மற்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறாரு. சென்ற வருஷம் குஜராத்தில் ஒரு மழை வெள்ளம் வந்துச்சு. அடுத்த நாளே போய் அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் வேண்டுகோள் கூட வைக்கல, அடுத்த நாளே போய் அத்தனை பேருக்கும் இழப்பீடு கொடுத்தாரு. சென்ற டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், சென்னையில் மிகப்பெரிய புயல், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலியில் எவ்வளோ பெரிய மழை பெஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சது. அனைத்து இந்த 4-6 மாவட்டங்களும் மூழ்கிடுச்சு. மிகப்பெரிய இழப்பீடு. நம்முடைய தலைவர் முதலமைச்சராக கேட்டார், எங்களுக்கு கிட்டத்தட்ட 37,000 கோடி ரூபாய் இழப்பீடு கொடுங்க, நான் கொடுக்கணும், மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் தலைவர் கொடுத்தாரு. ஒன்றிய அரசு இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. நாம கேட்ட இழப்பீடுல மிக்ஜாம் புயலுக்கு ஒன்றிய அரசு இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பத்திற்கும் 6,000 ரூபாய் தலா கொடுத்தாரு. அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலியில வீடு இடிஞ்சு போனவங்களுக்கு புதிய வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த 3 வருஷத்துல செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். இதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு கேட்குறேன். யாரை கேட்குறேன்? ஒன்றிய அரசை கேட்குறேன், திரு 29 பைசாவை கேட்குறேன். அதுக்கு அவர் தானே பதில் சொல்லணும். அவர் பதில் சொல்றாரா? யாருக்கு கோவம் வருது? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது. ஏன் கோவம் வருது? ஏன்னா அதுக்கு பேர் தான் கள்ளக்காதல். இவரை திட்டினா அவருக்கு கோவம் வரும். நடக்கிறது சட்டமன்ற தேர்தலா நாடாளுமன்ற தேர்தலா? நான் தைரியமா கேட்கிறேன். நாங்க ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசாவை இவ்வளவு விமர்சனம் செய்யறோம், இவ்வளவு கேள்வி கேட்கிறோம். ஏதாவது கேள்விக்கு பதில் சொன்னாரா திரு பாதம் தாங்கி பழனிசாமி? இது வரைக்கும் மோடி ஒன்றிய 29 பைசாவை பார்த்து இது வரைக்கும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டிருப்பாரா? அவர் ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுவாருமா. அவர் என்ன சொல்றாரு, என்ன விமர்சனம் பண்றாரு? உதயநிதி பேசினதையே பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, நான் பேசுறது தான் பேசுவேன். நான் எங்களுடைய கொள்கையை தான் பேசுவேன். எங்களுக்கு சிஏஏ சட்டம் வேணான்னு தான் பேசுவேன். எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு தான் பேசுவேன். எங்களுக்கு நீட் தேர்வை ரத்து செய்யுங்கன்னு தான் பேசுவேன். எங்களுக்கு எங்களுடைய மாநில உரிமைகளை திருப்பி கொடுங்கன்னு தான் பேசுவேன். திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, நான் ஒன்றும் உங்களை மாதிரி பச்சோந்தி கிடையாது, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கு. நீங்க திரு ஓ பன்னீர்செல்வம் இருக்கார்ல, அவரை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க. பலாப்பழம் அவரை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க. திரு மோடி அவர்களை பார்த்தா தரையில் அப்படியே படுத்துருவீங்க. திரு அமித்ஷாவை பார்த்தீங்கன்னா குட்டிக்காரன் நடிப்பீங்க. திரு டிடிவி தினகரன் பார்த்தா என்ன வேணா பண்ணுவார். அதே மாதிரி சசிகலா அம்மா பார்த்தா முட்டிக்கால் போட்டு டேபிள் சேர்க்கட்டில் போவார். இப்போ கேட்குறாரு, என்னங்க தப்பு இருக்கு, என்னை விட வயசுல பெரியவங்க, அவங்க என்ன மூணாவது மனுஷியா அப்படின்னு கேட்குறாரு. வெக்கமே இல்லாமல் கேட்குறாரு. நான் கேட்குறேன், இப்போ திருப்பி போய் உழுங்க பார்ப்போம், அந்த அம்மா காலில் போய் உழுங்க பார்ப்போம், ஓங்கி ஒரே உத உதைக்கும் அந்த அம்மா. அந்த அளவுக்கு நம்பிக்கை துரோகி. அந்த அம்மா காலை பிடிச்சி முதலமைச்சராகி கடைசியில் அந்த அம்மா ஜெயிலுக்கு அமிச்சிட்டு என்ன தெரியுமா கேட்டாரு, யார் இந்த சசிகலா, நீயா என்ன முதலமைச்சர் ஆக்குறேன்னு கேட்ட ஒரு முன்னாள் முதலமைச்சர் தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. இவங்க ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேருக்கும் நீங்க பாடம் எடுக்கணும். 2021 தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியல் ஆட்சியை கொடுத்தீங்க. அடிமைகளை விரட்டி அடிச்சு தமிழ்நாட்டுக்கு நம்முடைய தலைவர் விடியல் ஆட்சியை கொடுத்தார். இப்ப நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடிமைகளுடைய ஓனர்ஸ், எஜமானர்கள், அவங்களையும் வீட்டுக்கு அனுப்பிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே ஒரு விடியல் ஆட்சியை கொடுக்கணும்னா நீங்க யாரை பிரதமரா வரணும்னு விரும்புறீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை பிரதமரா வரணும்னு கை காட்டுறாரோ அவர் ஜெயிக்கணும்னா, அவர் வரணும்னா 40க்கு 40. போன முறை 49, 40 தொகுதிக்கு 39 ஜெயிச்சோம் தமிழ்நாடு புதுச்சேரி. ஆனா இந்த முறை ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய எத்தனாவது பிறந்த நாள்? 100 முடிஞ்சு 101வது பிறந்த நாள். இந்த முறை கலைஞருக்கு நாம கொடுக்க போற பிறந்த நாள் பரிசு என்ன? 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சு கலைஞருடைய காலடியில இதை வச்சு இதுதான் நம்ம தலைவர் கலைஞருக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான ஆத்மார்த்தமான நல்ல பரிசு. 40க்கு 40 ஜெயிச்சாலும் செய்வீங்களா? என்னோட வேண்டுகோள்லாம் கண்டிப்பாக 40க்கு 40 ஜெயிக்க போறது உறுதி. ஆனா என்னுடைய ஒரே ஆசை, இந்த 40 தொகுதியில அதிகமான வாக்கு வித்தியாசத்துல இந்த பெரம்பலூர் தொகுதியில திரு அருண் நேரு அவர்களை ஜெயிக்க வேணும். முதன்மை செயலாளருடைய மகன் தமிழ்நாட்டிலேயே முதல் இடத்துல ஜெயிச்சாருன்ற அந்த செய்தி வரணும். வருமா? நிச்சயமா வருமா? நான் இந்த பிரச்சாரத்தை இன்னைக்கு முடிச்சுட்டு நான் நாளைக்கு திருச்சிக்கு போயிடுவேன். இன்னைக்கு முழுக்க பெரம்பலூர்ல பிரச்சாரம், நாளைக்கு திருச்சிக்கு போயிடுவேன். நீங்க அடுத்த 15 நாள் உங்க கையில 15 நாள் இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தரும் பிரச்சாரம் பண்ணணும்.
நீங்க இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அத்தனை பேரும் முடிவு பண்ணிட்டீங்க, உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு அருண் நேரு அவர்களை கண்டிப்பா நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போறீங்க. நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான். நீங்க அத்தனை பேரும் அடுத்த 15 நாள் இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளராக பார்த்து சந்திச்சு நீங்க செய்யணும். இந்த வீட்டுக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த அஞ்சு பேருக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நான் பொறுப்பு, இந்த 5 வாக்காளர்களுக்கு நான் பொறுப்புன்னு இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் ஏன் திரு அருண் நேரு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும், ஏன் ஒன்றிய பாசிச பாஜகவை வீட்டுக்கு அனுப்பணும், துரத்தணுங்கிற பிரச்சாரத்தை நீங்க அடுத்த 15 நாள் செய்யணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.